அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியில் மாநில தலைவர் நிறுவனர் டாக்டர் வெண்ணையார் ஏ. ரவி அவர்கள், மாநில பொருளாளர் PV. செந்தில் முருகன் வழக்கறிஞர் அவர்களுக்கு சிறப்பாக பிறந்த நிகழ்ச்சி தலைமை அலுவலகத்தில் நடத்தினார்.
அந்த பொசிஷன், இது பொசிஷனில் ரெண்டு எடுத்து.
பொன்னாடை போற்றி போது மாநில செயலாளர் பூங்கா மோகன் அவர்களும், மாநில ஒருங்கிணைப்பு செயலாளர் டாக்டர் அருள்ஜோதி அவர்களும், மத்திய சென்னை மாவட்ட ஜெகபீரா அவர்களும், வடசென்னை மாவட்ட வட்டத் தலைவர் கௌதம் அவர்களும், AM Parthiban அவர்களும் மாநில பொருளாளர் சிறப்பு செய்தனர். யோகா சரவணன் அவர்களும் 1 3 1 3 மாநில பொருளாளர் அவர்களுக்கு பார்த்திபன் உன்னை கூப்பிடாது ஐயா.
வாழ்த்து தான் தேவை.